ரேணுகா சுவாமி என்ற ஒரு அப்பாவி ரசிகனை கொன்ற வழக்கில் தர்ஷன் கைது பெற்றிருக்கிறார். அந்த தர்ஷனோடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 11-12 பேர், பவித்ரா கவுடாவும் அதில் வந்து குற்றவாளியை அணைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த கேஸ் வந்து மிக நேர்மையாகவும் நியாயமாகவும் ஒரே நேர்கோட்டில் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து பெங்களூர் போலீஸ், மாநகர போலீஸ் வந்து திரும்பவும் சொல்லியிருக்காங்க. இதில் எந்த விதமான அரசியல் பின்புலம், அழுத்தங்கள் எது வந்தாலும் வந்து நாங்கள் வந்து ரொம்ப தெளிவாக போய்கிட்டே இருக்கோம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, திரும்ப திரும்ப அங்கே இருக்கிற சமூக ஆர்வலர்கள், ஊடகங்கள்லாம் சொல்கிற விஷயம், ஐயா தர்ஷன் வந்து சாமானியன் கிடையாது, ஒரு ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ. அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்குது. அப்புறமா வந்து அவர் பெரிய ஒரு நடிகர் வந்து எதிர்கால அரசியலுக்கு அவர் பெரிய சப்போர்ட்டாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக கூட வந்து அரசியல் வாதிகள் உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அவர் வந்து எந்த லூப்லையும் வந்து தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு தான் பொதுவான கருத்தாக இருக்குது. ஏன் குத்து ரம்யா, திவ்யா ஸ்பந்தனா அவங்க கூட சொல்லியிருக்காங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வந்து அவருக்கெல்லாம் பெரிய அரசியல் செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. போன தேர்தல் சமயத்திலே வந்து நிறைய இடத்துலலாம் போய் பிரச்சாரம் பண்ணாரு, அவ்வளோ சொதப்பல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவருக்கு இந்த ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி ஒரு நாளைக்கு வந்து நூற்றுக்கணக்கான ஃபேன்ஸ் வந்து குவிகிறாங்க அப்படின்னு வந்து முதல்ல என்ன பண்ணாங்க, அவங்கள கொஞ்சம் தள்ளி நிற்க வச்சாங்க. அந்த பேரிகேட்லாம் உடச்சிக்கிட்டு உள்ளே வந்தாங்க. அப்புறம் சின்னதாக ஒரு லட்டி சார்ஜ் பண்ணாங்க. இப்போ என்ன போலீஸ் ஸ்டேஷன் சுற்றி ஒரு துணி போட்டு மூடி வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ குத்து ரம்யா என்ன சொல்றாங்க, அதெல்லாம் தர்ஷன்லாம் ஒன்றும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா போலி, நீங்கள் நியாயமான வகையில் அந்த விசாரணையை நடத்துங்க, குற்றவாளியா அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே தான் KicchaSudeep சொல்றாரு வந்து இது வந்து ஒரு கன்னட சினிமாவுக்கே பெரிய இழுக்கு, ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். அவங்க இல்லைன்னா யாரு, ரசிகர்கள் இல்லைன்னா நாம் இல்லை, அவங்க தான் கடவுள். அந்த கடவுள் மாதிரி இருக்கிறவனை வந்து நீ கொண்டு இருக்கிறியே, அப்படி என்ன பெரிய விஷயம்? நீ கூப்பிட்டு கண்டிச்சிருக்கலாம், திட்டிருக்கலாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. இப்போ என்னன்னா, நேற்று வந்து கர்நாடகாவே ஏன் இந்தியாவே ஒரு அதிர்வலி ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்னன்னா, அந்த ரேணுகா சுவாமியோடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வந்திருக்குது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கிறது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவரை இரவு 7 மணியிலிருந்து தொடர்ச்சியாக CURRENT ஷாக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு, மின்சாரம் பாய்ச்சப்பட்டுள்ளது இவருடைய உடல்ல, அப்பப்பப்ப மின்சாரம் பாய்ச்சி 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 சித்திரவதை செய்யப்பட்டுள்ளதுன்னு. அங்கிருந்து ஒரு 2-3 பேரை போட்டு 2 சாத் சாத்தவுடனே அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அந்த மின்சாரம் பாய்ச்சியது யாருன்னா தர்ஷன் தான் அப்படின்னு. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. இந்த ஹீரோக்கள்லாம் வந்து இங்கே திரையில பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ, பெரிய மாஸ் ஹீரோக்கள் ஒரு வில்லனை, ஒரு கொடூரமானவனை இந்த மாதிரியான சித்திரவதைகள் பண்ணுவாங்க, அடிப்பாங்க. அதை வந்து ஆடியன்ஸ் வந்து கொண்டாடி ரசிப்பாங்க, கை தட்டுவாங்க, ரைட்டு. ஆனால் நிஜத்தில் உன்னுடைய ரசிகன் அவன் ஒரு அப்பாவி, அவன் செஞ்சது பெரிய குற்றமாக கூட இருக்கட்டுங்க. வந்து என்ன பண்ணிட்டான், உன்னுடைய கள்ளக்காதலி, அந்த கள்ளக்காதலியை விட்டுட்டு ஒழுங்காக போய் உன் பொண்டாட்டி கூட குடும்பம் நடத்தியா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான் வந்து. அது வந்து அந்த பவித்ரா கவுடாவுடைய சோசியல் மீடியாக்குள் போய் கண்ட மேனிக்கு அவன் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருக்கான். அப்புறம் ஆபாச படங்கள்லாம் வந்து வெளியிட்டிருக்கான்ற மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ரேணுகாசாமின்ற ஒரு சாதாரண சாமானியன், ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை செய்கிறோம், 33 வயசு, ஒரு 3 மாத கர்ப்பிணியுடைய மனைவி, ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவனுக்கு ஒரு 12,000 ரூபாய் 13,000 ரூபாய் சம்பளம். உன் மேலே வந்து ஒரு தீவிர ரசிகன் அவன் சித்திரகுப்தான்ற ஒரு பகுதியில் வந்து இருந்துகிட்டு இருக்கான். அவன் தொடர்ந்து உன்னுடைய கள்ளக்காதலி, சரி உன்னுடைய காதலி எது வேணாலும் வச்சுக்கலாம், அவ கூட இருக்கிறத வந்து அவன் விரும்பலை. ஏன்னா உன்னை வந்து ஒரு பெரிய ஆதர்ஷ நாயக்கனாக கடவுளாக நினைக்கிறான் அவன். அதனால் அந்த லேடிக்கு வந்து தொடர்ச்சியாக அவன் வந்து ஆபாச கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறான் போது நீ கூப்பிட்டு இல்லைன்னா ஆட்களை அனுப்பி மிரட்டி இருக்கலாம். அதை விட்டுட்டு அவனை தூக்கின்னு வந்து அவனுடைய உடல் மின்சாரத்தை பாய்ச்சி கொடூரமாக, அதாவது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்குது வந்து 7 மணியிலிருந்து தொடர்ச்சியாக உடம்புல வந்து CURRENT ஷாக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கொடுத்தவர் யாருன்னா இவர் தான். இப்போ அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்க வந்து சித்ரதுர்கா பகுதியிலிருந்து தாண்டி போகிற அந்த கார் வந்து 7 மணிக்கு அந்த கார் வந்து என்ட்ரி ஆகுது. யார்? தர்ஷன். அதிகாலை 3 மணிக்கு திரும்ப போகுது. ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்தாச்சு வந்து. இதில் கொடூரமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா வந்து, இந்த பவித்ரா கவுடா தனக்கு இது மாதிரியான சோஷியல் மீடியாவில் தன்னுடைய இன்ஸ்டாவில் இது மாதிரியான ஒரு ஆபாச கருத்துக்களை ஒருத்தர் பதிவிடுகிறார், ஸ்டில்ஸ் அனுப்புகிறாரு, தொடர்ந்து அவர் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா அவருடைய ஏரியா எதுன்னு ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ அவரை கண்டுபிடிச்சி கொடுக்குற உதவி யார்கிட்ட கேட்குறாங்கன்னா, அந்த தர்ஷனுடைய ரசிகர் மன்ற தலைவர். இவங்கன்னா ரசிகர் மன்ற தலைவரா இல்லை ரசிகர்களா, குண்டாசா, கூலிப்படையா, ஒன்றுமே புரியல. அந்த ரசிகர் மன்ற தலைவர் தான், அவர் பேர் வந்து ராகவேந்திரா. அவர் தான் போயிட்டு கரெக்டாக போய் இவன் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்குறான், இவனுடைய பின்னணி இதான் ஒன்று போய் தர்ஷன்கிட்ட ஓன் அழுது, எனக்கு இது பண்ண மாட்டேங்களா. இந்த இடத்துல வந்து காமம் இதெல்லாம் வந்து கண்ணை மறைக்குது. அவனை தூக்கின்னு வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன சொல்லி கூப்பிட்டு வராங்க, தர்ஷன் வந்து உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு, உங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கணுன்னு வருவான்னா அவன் ரொம்ப உற்சாகமாகி ஒரு மதியம் ஒரு 3 மணிக்கு காரில் ஏறுறான். ஏறி காரில் உட்காந்து கார் நகரும் போது வந்து இருந்து காருக்குள்ளே இருந்த ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெவ்வேறு மாதிரியாக இருக்காங்க. அவன் முறைக்கிறாங்க, அவன் கன்னடத்தில் பேசுறதெல்லாம் ரைட்டு, நம்ம வந்து சிக்கிக்கிட்டோம் அப்படின்னும் போது அந்த 3 மணி நேரம் நரக வேதனையாக மரணத்துடைய விளிம்பில் நின்று அந்த பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் பயணம் பண்ணி 7 மணிக்கு போய் அவனை வந்து அந்த ஒரு தர்ஷனுடைய ஃப்ரெண்டோடைய கார் ஷெட்டு அதில் அவனை உட்கார வச்சு அவங்க ஆரம்பிக்கிறாங்க ட்ரீட்மெண்ட்டை வந்து. நீ ட்ரீட்மெண்ட்டை வந்து அவன் என்ன நினச்சிட்டாங்க, இந்த சினிமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்லன் அடிப்பாங்க இல்லைங்களா, உடல் ரீதியாக அவன் பெரிய பலமாக இருப்பான். சினிமாவில் பொறுத்த வரைக்கும் அவனை வந்து அத்தனை அடி அடித்தாலும் அவன் தாங்குவான்னு. இவன் ஒரு சாமானியன், இவன் ஒரு சாதாரண ஆள் வந்து ரொம்ப நோஞ்சா மாதிரி தான் இருக்கிறான் ஆள் வந்து. அவனை போட்டு நீங்கள் CURRENT ஷாக் கொடுக்கறது, பவுன்சர்ஸ் வச்சு அடிக்கிறது, உடலில் அத்தனை காயங்கள் இருக்குன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது. அத்தனை காயங்கள் இருக்குது, தொடர்ச்சியாக அந்த மின்சாரம் பாய்ச்சப்படுகிறது. எல்லாம் முடிஞ்ச ஒரு கட்டத்தில் அவன் உயிர் போயிடுது. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்கிறது தான். போயிட்டவொடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த தர்ஷன் தூக்கி கிளியர் பண்ணுங்கன்னு தூக்கி போடுங்கன்றாங்க. அப்போ அந்த சித்ர துர்கா பகுதியில் உள்ள ஒரு சாக்கடை, ஒரு மோசமான சாக்கடை, அந்த சாக்கடையை கடந்து போகிறவர்கள்லாம் வந்து மூக்கில் கட்சி பறிச்சுன்னு தான் போவாங்க. இந்த இடத்துல நம்ம உள்ளே போட்டுட்டா ஒன்றும் தெரியாது, போலீஸ் எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டா நம்மளை ஒன்றும் மாட்ட மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்கே அந்த சாக்கடையில் இந்த பணத்தை யார் இந்த ரேணுகா சுவாமி அங்கே போட்டுறாங்க. போட்டு முடிச்ச உடனே இந்த பணம் அப்படியே இருக்குது. இருந்த பிறகு ஒன்றும் தெரியல, யாரும் அதை வந்து பெருசாக கவனிக்க மாட்டாங்க. அந்த சாக்கடை அந்த கருத்து அந்த கருப்பான தண்ணியோட தண்ணியாக அது அப்படியே உள்ளே அழுந்தி போயிருக்குது. அது பக்கத்தில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கிற ஒரு வாட்ச்மேன் என்ன பண்ணுறாரு, அந்த மொட்டை மாடி போய் சுத்தம் பண்ணுறதுக்காக இல்லை பார்க்கறதுக்காக போகும்பொழுது மேலேருந்து டாப் ஆங்கில் பார்க்குறாரு. பார்த்தா ஒரு 4-5 நாய்ங்க வந்து ஏதோ பிச்சு இழுக்கிற மாதிரியான இருக்குது. அவருக்கு என்னன்னா ஒரு பெரிய மனித ரூபத்தில் இருக்கிற பொம்மை மாதிரி இருக்குது. ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு பொம்மையை வந்து நாய்ங்க பிக்குதுன்னு முதல்ல நினைக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் உத்து பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒரு பாடி அப்படின்னு. அவர் தான் போலீஸ்க்கு முதல் முதல்ல தகவல் சொல்கிறாரு. ஐயா அப்படின்னு போலீஸ் வந்து அலர்ட் ஆகுது, எடுக்கிறாங்க. எடுக்கும்போது உங்களுக்கு மித்த கதையெல்லாம் தெரியும். வந்து இது ஒரு தற்கொலை வழக்குன்னு முதல்ல வந்து அந்த ஆங்கிளில் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் வாலண்டியாக வந்து ஒரு 3 பேர் வந்து உள்ளே வராங்க. நான் தாங்க கொலை பண்ணேன்றாங்க. எதுக்காக கொலை பண்ணணும்? கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதனால கொலை பண்ணணும் அப்படின்றாங்க. கொடுக்கல் வாங்கல் கொடுக்குற அளவுக்கு கடன் வாங்குற ஆள் கிடையாது ரேணுகா சுவாமி அப்படின்ற போது 2 சாத்து சாத்தினோடனே அவங்க தர்ஷன் பேரை சொல்கிறாங்க. இந்த 3 பேருக்கும் தலா 5 லட்சம் 5 லட்சம்னு பிரித்து கொடுத்தாரு. முதல்ல 15 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. இப்போ என்ன ஆயிடுது, இந்த விவகாரம் சூடு பிடிக்கிற வந்து கன்னட சினிமாவில் ஒரு எதிர்ப்பு குரல் உண்டாகுது. வந்து முதல்ல அதை எடுத்து பேசுறதுக்கு வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க. குத்துரம்யா திவ்யா ஸ்பந்தனாவை தான் முதல் முதல்ல வந்து அது பேசுறாங்க. கிச்சா சுதீப் பேசுறாரு. கிச்சா சுதீப் பேசும்போது என்ன சொல்றாங்க, ஐயா இவர் தர்ஷனுக்கும் இவருக்கும் எதிர் எதிரான ஆளு. நம்ம ஊர் ஹீரோக்கள் 2 பேர் இருப்பாங்க இல்லைங்களா, இவருக்குன்னா அவருக்கு ஆகாது, அவருக்குன்னா இவர் ஆகாதுன்னு. அது மாதிரி வந்து தர்ஷன் படம் ரிலீஸ் ஆகும்போது தான் கிச்சா சுதீப் படம் ரிலீஸ் ஆகும், கிச்சா சுதீப் படம் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் தர்ஷன் படம் ரிலீஸ் ஆகும். இவங்களுக்குள்ள தொழில் போட்டி வந்து இங்கே காட்டுறாருன்னு. இல்லை இல்லை நான் உண்மையை தான் சொல்கிறேன்றாரு. மற்ற கன்னட ஹீரோக்கள்லாம் ஏன் வாயை திறக்க மாட்டேன்றாங்க அப்படின்பொழுது அவங்கள் ஒரு அரசியல் பின்புலத்துக்காக பயப்படுகிறார்களா? ஒருவேளை இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படாமல் வேற விதமா மாறுச்சுன்னா தர்ஷனுடைய கோபத்துக்கு ஆளாகுமா, என்ன காரணம் தெரியல. வந்து ஒரு நண்பர் பேசிட்டு இருந்தார் வந்து தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி, மூன்றாம் உலக நாடுகள் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இந்தியாவில் தான் அதிகமாக சினிமா எடுக்கிறாங்க. அந்த மூன்றாம் உலக நாடுகளில் சவுத் இந்தியா, தென்னிந்தியாவில் தான் அதிகப்படியான வெறித்தனமான ரசிகர்கள் இருக்காங்க. உலகத்துல எங்கேயும் கிடையாது ரசிகர்கள் இருக்காங்க, வெறித்தனமான ரசிகர்கள் தென்னிந்தியாவில் தான் இருக்காங்க. அப்படி ஒரு ஆய்வு. நீங்கள் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரி நம்ம சொல்லலாம் வந்து இன்னும் கூட நாகரிக வளர்ச்சி இல்லாதவர்கள் இருக்கக்கூடிய நாடு பல இருக்குது ஆப்பிரிக்காவில். அவங்களே வந்து ரொம்ப ரொம்ப நாகரிகமாக இருக்காங்க எந்த விஷயத்தில் வந்து. நீங்கள் மற்றதை எடுங்க, அமெரிக்காவில் எடுங்க, யூரோப்பில் எடுங்க, நீங்கள் சவுத் ஏஷியாவில் இருக்கிற நீங்கள் கொரியன்ஸ் சினிமாவுக்கெல்லாம் பாருங்கள், அவங்க ஸ்க்ரீனில் பார்த்துட்டு வெளியே வந்தால் அவ்வளோதான், அவனும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தான். ஆனால் அந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரியில் ஏசியாவில், இந்தியாவில், சவுத் இந்தியாவில் தான் மிக மிக மோசமான ரசிகர்கள் கூட்டம். அப்படியே வெறித்தனமான ஆட்களாக மாறுறாங்க. இதெல்லாம் ஏயான்னு இப்போ அந்த வெறித்தனமான ஒரு ரசிகனைத்தான் ஒரு ஹீரோ கொண்டு இருக்கிறோம். இந்த ஹீரோ இப்போ பாருங்க வந்து அந்த ஹீரோவுடைய தர்ஷனுடைய மகன் அவர் இன்ஸ்டாவில் ஒரு பதிவு போடுறாப்புல. அவருக்கு வயசு 15. அவர் என்ன சொல்றாரு, எங்கள் அப்பாவை தொடர்ச்சியாக வந்து இது மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது எனக்கு மன உளைச்சலை உண்டாக்குது, எங்கள் அப்பா என்ன தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு அவர் போடுறாரு. வந்து உங்கள் அப்பா பண்ணது நீ நியாயப்படுத்துகிற ரைட்டு, அதில் இன்னொரு பகுதியை நீ வந்து பார்க்கணும் இல்லை. அவர் 15 வயசு தான் ஆகுது. அவருடைய ஃபோட்டோ கூட வந்து ரிவீல் பண்ணல. அவருடைய இன்ஸ்டா அக்கௌண்ட்டில் 70,000 பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் கொந்தளிச்சு தன்னுடைய அப்பாவிற்காக ரொம்ப நியாயம் கேட்குற ரைட்டு, ஓகே, எந்த அப்பனையும் வந்து மகன் விட்டு கொடுக்க மாட்டான், மகனை அப்பன் விட்டு கொடுக்க மாட்டான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது எந்த மகனாக இருந்தாலும் காரி துப்புவோம், அதுதான் உண்மை. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொல்ல வரல, அந்த முதல் மனைவியை விட்டு விட்டு 10 வருஷம் வந்து இந்த பவித்ரா கவுடா கூட தான் அவர் வந்து குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காரு தர்ஷன். அப்படி 10 வருஷம் அப்பனே வந்து இங்கே குடும்பத்திலே இல்லை. ஆனால் இந்த பையன் வந்து எங்கள் அப்பாவை அவ்வளோதான் சொன்னீங்கன்னா வேற விதமாக மாறுன்ட்டு அவர் சமூக வலைதளத்தில் போட்டுக்கிட்டு இருக்கார். இல்லை, கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, இந்த ஒரு டெய்லியும் அந்த போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி, அப்புறமா அந்த விசாரிக்கிற பகுதியில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் தர்ஷனுடைய ஃபேன்ஸ்னு ஒரு 100-150 பேர் வராங்க இல்லைங்களா. இதில் பல பேருக்கு வந்து காசு கொடுத்து கொண்டு வரப்படுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஹீரோவுடைய ரசிகர்களே முக்கால்வாசி பேர் கொந்தளிச்சு போயிட்டான். என்னடா பாவிங்க இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு, இப்படிலாம் அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து உனக்கு கட் அவுட் வச்சோம், பாலாபிஷேகம் பண்ணோம், கெடா வெட்டினோம், எவ்வளோ எவ்வளோ பண்ணோம், அவங்க வந்து ஒரு ரசிகனை வந்து கொண்டு விட்டு இங்கே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க நீன்னு இவர்களெல்லாம் செட்டப் பண்ணு. இப்போ இவங்கெல்லாம் யாருன்னு களை எடுத்து அவங்கள கூப்பிட்டு அவங்களும் விசாரணை வேலைக்குள் வரப்போகிறார்னு போலீஸ் வந்து ஒரு திட்டம் ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ இது தெரிஞ்சால் பாதி பேர் முக்கால்வாசி பேர் ஓடி போயிடுவோம். இப்போ நீங்கள் அப்படியே இந்த கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா இதுக்கெல்லாம் பெரிய வித்தியாசமே கிடையாது. நீங்கள் இங்கே தமிழ்நாடு எடுத்துங்க, இதுவும் இங்கேயும் அதே நிலைமை தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோ தர்ஷன் மாதிரி ஆக போகிறாருன்னு தெரியல. உண்மையாக சொல்கிறேன், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் எதுக்காக சொல்லலை, இவர்கள் இந்த ரசிகர்களை அடக்கவில்லை என்றால், இந்த ரசிகர்களை கண்ட்ரோலில் கொண்டு வரலன்னா, இந்த ரசிகர்கள் வந்து எனக்கு வந்து கட் அவுட் வைக்காதீங்க, பாலாபிஷேகம் பண்ணாதீங்க, வெடி வெடிக்காதீங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு வந்து தொந்தரவு பண்ணாதீங்கன்னு எந்த ஹீரோவாவது சொல்லிட்டாங்க தமிழில்? சத்தியமாக சொல்ல மாட்டாங்க. வந்து சும்மா வேணா பேசிப்பாங்க, வந்து நீ மரக்கண்ணு கொடு, அதை கொடு, இது பண்ணுன்னு சத்தியமாக சொல்ல மாட்டார்கள். இவர்கள் ஏன் இதையெல்லாம் தேவைப்படுதுன்னா, இவர்களுடைய அரசியலுக்காகவும், பொதுவாக சொல்கிறேன் நான், இவர்களுடைய சம்பளத்திற்காகவும் அடுத்தடுத்து ஒவ்வொரு இதுவாக பாருங்களேன் எல்லாம். நான் அதாவது வந்து இங்கே நம்ம கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் வந்து ஒரு ரசிகன் வந்து தண்ணி லாரி மேலே ஏறி விழுந்த கொடூரமான சம்பவம்லாம் இருக்குல்ல. நீங்கள் நினச்சா அதை தடுக்க முடியும் இல்லைங்களா? பொதுவாகவே நான் சொல்கிறேன், நான் பேரை சொல்லியே சொல்ல, தமிழில் இருக்கிற டாப் 5 ஹீரோக்களை பற்றி சொல்கிறேன். அதில் டாப் 3க்கு வந்து அதிகப்படியான ரசிகர்கள் இருக்காங்க. அந்த டாப் 5 ஹீரோக்கள் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா ஒரே ஒரு காணொலி பண்ணாதீங்கய்யா அப்படின்னு, பண்ணாதீங்க, மன்றத்தெல்லாம் கலைச்சிடுவேன், உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும், சத்தியமாக சொல்ல மாட்டார்கள். அதுதான் நான் சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் சரியான உதாரணம் தர்ஷன் தான். அது ஆந்திராவிலையும் இருக்குது. வந்து நம்ம தமிழ்நாட்டு நம்ம ஊரை பற்றி பேசுவோம், இங்கேயும் இருக்குது. வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா உயிரை கொடுக்குறேன் நான், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், என் தலைவன் யார் தெரியுமா? ஒரு ரசிகன் வந்து, ஒரு ஹீரோவுடைய ரசிகன் வந்து உடம்பு முழுக்க வந்து டாக்டர் ஒன்று குத்திட்டு இருக்காங்க, பச்சை குத்திட்டு இருக்காங்க. அது நிரந்தரமான ஒரு பச்சை வந்து அவனுடைய அப்பா அம்மா பேரோ மனைவி பேரோ சகோதரி பேரோ சகோதரன் பேருங்களோ கிடையாது. வந்து உடம்பு முழுக்க அந்த ஹீரோவுடைய, அந்த ஹீரோவை பார்த்துருக்கிறியான்னு நான் கேட்டேன். நான் இது வரைக்கும் பார்க்கலண்ணா, நானும் வாழ்நாளில் அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செத்து போயிடுவேன்றான். எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு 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 நாளைக்கு வந்து ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குதுங்க. இங்கே வந்து இந்த வாழ்க்கையில் 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய போராட்டமாக இருக்குது. ஆனால் ஒரு கட் அவுட் வைக்கிறதுக்கு 4000 ரூபாய் அவன் சொந்த செலவில் பண்ணுறான். 15 லிட்டரு 20 லிட்டரு பாலை எடுத்து போய் சொந்த செலவில் ஊற்றுறான். சரசரமாக வெடியை வெடிக்கிறான். இந்த கொடுமையெல்லாம் நிறுத்துறதுக்கு மிகச் சரியான உதாரணம் வந்து தர்ஷன். தர்ஷனுடைய அந்த வழக்கு உண்மையிலே மிக சரியான நேர்கோட்டில் போய்கிட்டு இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேர்கோட்டில் போக வேண்டும். ரேணுகா சுவாமின்ற ஒரு அப்பாவி ரசிகனுக்கு, இளைஞனுக்கு ஒரு கரெக்டான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். தர்ஷன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்கள் ஆர்வலர்களுடைய கருத்து. நன்றி.